இப்போ வேட்டையன் படத்தில் யார் நடிச்சிட்டு இருக்காங்க? அகில இந்திய சூப்பர் ஸ்டார் பட்டம் வாங்கின திரு அமிதாப் பச்சன் அவர்களே வேட்டையன் திரைப்படத்தில் நடிக்கிறாரு. அமிதாப் பச்சனுடைய பாலிவுட்டில் பெரிய நடிகர்களாக இருக்காங்களே. அனைத்து தரப்பு அரசியல்வாதிகளுக்கும் அனைத்து நாட்டோட அதிபர்களுக்கும் ரஜினிகாந்த்னு பேர் சொன்னால் இங்கே எல்லாருக்குமே தெரியும். சில பேர் சொல்லுவான், இவர் வந்து ஆந்திராவை தாண்டா தெரியாது, மகாராஷ்டிரா தாண்டா தெரியாது அப்படின்லாம். அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. சினிமா துறையை விட்டுட்டு வேற என்ன ரஜினிக்கு தெரியும்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ரஜினி வந்து பல பிஸ்னஸ் மேனில் அவர்னா அம்பானியா, இல்லை ரத்தன் டாட்டாவா, இல்லை பெரிய உலக புகழ்பெற்ற பில்கேட்ஸ் அவர்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒன்றுமே கிடையாது, வெறும் சினிமா துறை. சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் முதல் நாளே அத்தனை கோடி எடுத்தோமே, நாங்கள் வந்து 10 நாள் கழிச்சு இத்தனை போஸ்ட் அடிச்சோமே, அப்போ நாங்களாம் உண்மை இல்லை அப்படின்லாம் கேட்குறாங்க.
எல்லாருக்காகவுமே வாங்கியாச்சு. ஸோ உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபுல்ஃபில்டான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோடுக்கு வாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், முதல் கேள்வி, கூலி படத்தில் நிறைய பாலிவுட் நடிகர்களை அணுகியதாகவும் அவர்கள் நடிக்க மறுத்ததாகவும் ஒரு செய்தி இருக்கே, அது உண்மையா?
அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. முதல்ல வந்து கூலி திரைப்படத்தில் யார் நடிக்கிறாங்கன்றது இங்கே எல்லாருக்குமே தெரியும். ஒரு பாலிவுட் நடிகர்களை போய் அணுகிய போது அந்த படத்துக்கு அவங்க வேணாம்னு சொல்லிடுவாங்களா? எப்பேற்பட்ட நடிகராக இருந்தாலும் இறங்கி ஓடியாருவாங்க. ரஜினி படமா நான் முதல்ல ஆளாக வந்து நிற்கிறேங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் இப்போ வேட்டையன் படத்தில் யார் நடிச்சிட்டு இருக்காங்க? அகில இந்திய சூப்பர் ஸ்டார் பட்டம் வாங்கின திரு அமிதாப் பச்சன் அவர்களே வேட்டையன் திரைப்படத்தில் நடிக்கிறாரு. அமிதாப் பச்சனுடைய பெரிய நடிகர்கள் இருக்காங்க பாலிவுட்டில். அமிதாப் பச்சன் நடிக்கும் போது மற்ற பாலிவுட் நடிகர்கள் கூலி படத்தில் கேட்கும்போது நடிக்காமல் இருப்பாங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. இங்கே ஷாருக் கான் எடுத்துங்க, சல்மான் கான் எடுத்துங்க, ஒரு அக்ஷய்குமார் எடுத்துங்க, யாராக இருந்தாலும் இங்கே யாரை கொண்டாடுறாங்க? ஏன் இன்னைக்கு பாலிவுட் சூப்பர் ஸ்டார் திகழ்கிற ஷாருக் கான் எடுத்துங்க, அவரோட படத்துலேயே ரஜினி தான் பெருமையாக பேசுகிறார் அவர். ராவன் திரைப்படத்தில் அவர் யாரை பேசினார்? சென்னை எக்ஸ்பிரஸ் படத்தில் யாருக்காக பாட்டே வச்சார் அவர்? ஒன்று வேணாம், அக்ஷய்குமார் வந்து ஸ்பெஷல் 26ன்ற ஒரு படத்தில் ஒரு இன்டர்வியூ எடுப்பார். அந்த இன்டர்வியூவில் வந்து நீ தமிழ்நாடா அப்படின்னு ஒருத்தர் பார்த்து கேட்பார் அக்ஷய்குமார். ஆமாம் சார் தலைவா, நான் ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரி அப்படின்ற மாதிரி அங்கே இருந்த ஒரு நபர் வந்து சொல்லுவார். சூப்பர் அப்படின்னுவார் அக்ஷய்குமார். இங்கே அங்கே இருக்கிற பாலிவுட் சூப்பர் ஸ்டார்களே இங்கே ரஜினிகாந்த் தான் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஒரு ரஜினிகாந்த் திரைப்படத்தில் ஒரு பாலிவுட் நடிகர்கள் அணுகிய போது அவங்க நடிக்காமல் இருந்துருவாங்களா? இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை. இவங்க வந்து இஷ்டத்துக்கும் வந்து ஏதாச்சும் சொல்ல வேண்டியது, இது மாதிரி நடக்காத ஒரு நிகழ்வு நடந்த மாதிரி வந்து காட்டிக்க வேண்டியது. ரஜினிகாந்த் கூப்பிட்டாருன்னா, ரஜினிகாந்த் படத்தில் நடிக்க கூப்பிட்டோன்னா அடுத்த செகண்டே ஓடியாரத்துக்கு ஷாருக் கான்லேருந்து சல்மான் கான் வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது சும்மா வந்து ஒரு வதந்தின்னு கூட சொல்லலாம். வதந்திக்காக இது மாதிரி பேசுகிறது தான் இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாமே.
கில்லி ரீ ரிலீஸ் திரைப்படம் லியோ வசூலையே முந்திவிட்டது என்று சொல்கிறாரே, அது உண்மையா?
அந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்து நான் கேள்விப்பட்டேன். அது என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட சென்னையில் இருக்கிற ஒரு பிரபல திரையரங்கு உரிமையாளர் தான் வந்து இந்த நிகழ்வை வந்து பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்தது. அது முற்றிலும் வந்து அது என்னென்னா, அவர் ஒரு ஈர்ப்புக்காக சொல்லிட்டாரோ இல்லை ரசிகர்களை திருப்திப்படுத்துக்காக சொல்கிறாரா இல்லை வந்து தன்னுடைய அபிமான நடிகர்களுக்காக சொல்கிறாரான்றது ஒரு புரியாத புதிராக இருக்குது. ஏன்னா லியோ திரைப்படத்துடைய வசூல் என்னன்றது இங்கே எல்லாம் தெரியும். லியோ பார்த்த ஆடியன்ஸோட எண்ணிக்கை என்னன்றது அந்த திரையரங்கில் அவங்களுக்கே தெரியும். கில்லி திரைப்படம் என்பது ஒரு ரீமேக் திரைப்படம். அது வந்து இப்போ ரீமேக் ரிலீஸ் ஹிஸ்ட்ரிலேயே அந்த படம் தான் வந்து ஓரளவுக்கு நல்ல வசூலை பெற்றது உண்மையான செய்தி தான். ஆனால் அதுக்காக லியோ படத்தையே அதை தாண்டிடுச்சு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சுத்த ஒரு காமெடியாக தான் பார்க்க முடியும். அது ஏதோ ஒரு ஃப்ளோவில் அவர் வந்து சொல்லியிருப்பார், எங்களுக்கு வந்து லியோவோட கில்லி திரைப்படம் ரிலீஸ் பண்ண நல்லா போகுது. அது ஏதோ ஒரு சும்மா எப்படி சொல்கிறாங்க, ஒரு புகழ் பாடுறதுக்காகவோ இல்லை வந்து ரசிகர்களை திருப்திப்படுத்துக்காகவோ வேணால் அவர் சொல்லியிருக்கலாமே தவிர லியோவுடைய வசூலெல்லாம் அதை தாண்டறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா லியோ வித்த டிக்கெட் என்ன, லியோவுக்கு வந்த ஆடியன்ஸ் என்ன, முதல்ல எத்தனை ஷோ ஓடிச்சு அந்த திரையரங்கிலே, அந்த படம் எத்தனை ஷோ ஓடிச்சுன்ற வரைக்கும் எங்கள் லிஸ்ட்டில் இருக்குது, அவங்களுக்கே தெரியும். அது சும்மா ஒரு அந்த படத்துடைய குழுவை திருப்திப்படுத்துக்காக கூட அவர் அந்த மாதிரி பேசிக்கலாமே தவிர மற்றபடி லியோவுடைய வசூலில் கில்லி ரிலீஸ் திரைப்படத்தில் தாண்டறதுல வாய்ப்பே கிடையாதுங்க.
இந்தியாவில் பல உச்சபட்ச நடிகர்கள் இருக்கும்போது ரஜினிகாந்த் அவர்களுக்கு மட்டும் ஏன் உலக அளவில் இவ்வளவு மரியாதை கிடைக்கிறது?
ரஜினிகாந்த் அவர்கள் ஏன் இவ்வளோ மரியாதைன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் யாரையும் பகைத்தெல்லாம் மேலே வரலைங்க, யார் முதுகுலையும் குத்தியும் மேலே வரல, எந்த அரசியல் கட்சியும் அவர் எதிர்த்து வாதாடலை, எந்த அரசியல் கட்சி எதிராக அவர் பிரச்சாரமும் பண்ணலை, எந்த அரசியல் தலைவர்களுக்கும் அவர் ஆதரவும் தெரிவிக்கல கடந்த ஒரு 20-30 வருடகாலமாக. ஏன் என்ன காரணம்னா, ரஜினிகாந்த் என்ற பிம்பத்தினால தான், ரஜினிகாந்த் என்ற நபர்னால தான் இங்கே உலகம் முழுக்க தமிழ் சினிமா உச்சபட்சத்துக்கு போக காரணமானவர் யாருன்னா ரஜினிகாந்தோட திரைப்படங்கள். ரஜினிகாந்தோட திரைப்படங்கள் வெளிநாடுகளில் வெளியாகிறது அந்த மார்க்கெட்டை உயர்த்திய பிறகு தான் மற்ற நடிகர்கள் அந்த இடத்துல வியாபாரம் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற ஏதாச்சும் ஒரு நடிகர் புதுசாக ஒரு நாட்டில் ஒரு ரெக்கார்டை கிரியேட் பண்ணார்னு யாராச்சும் சொல்ல முடியுமா? எந்த விதத்துலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா ரஜினிகாந்த் அவர்கள் கொடுத்த அந்த மார்க்கெட்டை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி பல நட்சத்திரங்கள் வந்து அந்த மார்க்கெட்டில் இவங்களும் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். இங்கே இருக்கிற எந்த நடிகருமே தனியாக போயிட்டு ஒரு பிரேசிலியோ, ஒரு இத்தாலியிலையோ, ஒரு ஜெர்மனிலேயோ, இல்லை ஒரு எகிப்துலேயோ, ஒரு தைவான்லேயோ, இல்லை வந்து மற்ற கானா, எவ்வளோ உலக நாடுகள் இருக்குது. இந்த எந்த நாட்கள்லையுமே வந்து தமிழ் படங்களை வந்து ரிலீஸ் பண்ணி வந்து இவங்க புகழடைஞ்சதாக எந்த சரித்திரமும் கிடையாது. ரஜினிகாந்த் படங்கள் புகழடைஞ்ச பிறகு தான், ரஜினிகாந்த் படங்கள் வெளிநாடுகளில் மிக பிரம்மாண்டமாக ஓடிய பிறகு தான் மற்ற நடிகர்களும் அந்தந்த தமிழ் இங்கே தமிழ் படங்கள்லாம் நிறைய பேர் பார்க்குறாங்க. ரஜினிகாந்த் படத்தை விரும்பி பார்க்கும்போது இப்போ நம்ம படங்களே பார்ப்பாங்கன்னு தெரிஞ்ச பிறகு தான் இங்கே இருக்கிற எல்லா நடிகர்களுமே வந்து ரிலீஸ் பண்ண ஆரம்பித்தாங்க அவங்கவுங்க திரைப்படங்களை. அதனால தான் வசூல் ரீதியாக வந்து மற்ற நடிகர்களும் இப்போ வியாபாரத்தை பெருசாக்கிட்டாங்க. இதுக்கு முற்றுப்புள்ளி வைத்தது யார்? அதான் சொல்லுவாங்களே, பிள்ளையார் சுழியை போட்டது யார் தான் நம்ம கேள்வி. பிள்ளையார் சுழி போட்டதுக்கு பிறகு கீழே எழுதுகிற ஆன்சர் சீட்டு யாருக்கும் இங்கே முக்கியம் கிடையாது. பிள்ளையார் சுழி போட்டது வந்து திரு ரஜினிகாந்த் அவர்கள். அவருக்கு கொடுத்த அந்த பிம்பத்தினால தான் இன்றைக்கி இருக்கிற எல்லா நடிகர்களுமே அவங்களுடைய மார்க்கெட்டை உயர்த்திக்க தக்க வைக்கிறதுக்காக பண்ணுற வேலைகள் தான் இது. ஏன் உலகம் முழுக்க ரஜினிகாந்துக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைக்குதுன்னா, இன்றைக்கி வந்து உலக நாடுகளில் ரஜினிகாந்த்ன்ற ஒரு பரிச்சயமான முகம் வந்து இன்றைக்கி உலக நாடுகள், இந்தியா மட்டும் இல்லை, உலக நாடுகளில் அனைத்து தரப்பு நடிகர்களுக்கும், அனைத்து தரப்பு அரசியல்வாதிகளுக்கும், அனைத்து நாட்டோட அதிபர்களுக்கும் ரஜினிகாந்த்னு பேர் சொன்னால் இங்கே எல்லாருக்குமே தெரியும். சில பேர் சொல்லுவான், இவர் வந்து ஆந்திராவை தாண்டா தெரியாது, மகாராஷ்டிரா தாண்டா தெரியாது அப்படின்லாம். அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஏன் இன்றைக்கி உலகம் முழுக்க ஏன் ஒன்று சொல்ல, ஜப்பான் நாட்டில் முதல்ல ரிலீஸ் பண்ண தமிழ் படம் என்னன்னு கேளுங்க, யாருக்காச்சும் கேளுங்க. ஜப்பான் நாட்டில் மிகப்பெரிய வெற்றி அடைந்த திரைப்படம் என்னன்னு கேளுங்க. அமெரிக்காவில் மிகப்பெரிய வெற்றி அடைந்த திரைப்படம் என்னன்னு கேளுங்க. டாப் 10 லிஸ்ட் தமிழ் படம் எடுத்து பாருங்க, அதில் 9 படம் ரஜினிகாந்த் படம் தான் இருக்கும். யூகே, கனடா, நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துங்க, சிங்கப்பூர், மலேசியான்னு ஒரு டாப் 10 10 தமிழ் படம். ஏன் தென்னிந்திய படங்களே எடுத்துங்களா, குறைஞ்சது அதில் 5 ரஜினிகாந்த் படம் இருக்கும். தென்னிந்தியாவோட ஹிஸ்ட்ரியிலேயே இந்த மாதிரி நாடுகளில் ரிலீஸ் பண்ண படங்களோட டாப் 10 லிஸ்ட் எடுத்து பாருங்களேன், குறைஞ்சது ஒரு 5 படமாச்சும் ரஜினிகாந்த் படங்கள் இருக்கும். இதனால தான் வந்து ஓ இந்த நடிகருக்கு இவ்வளோ மதிப்பு இருக்கா, இவ்வளோ மரியாதை இருக்கா, அப்போ நம்ம நாட்டுக்கு வந்தால் அந்த நடிகரை நம்ம உண்மையிலே பெருமையாக நினைக்கிறோம். ஏன்னா அந்த அந்த தேட்டரில் வருமானம் வரதுக்கு காரணம் என்ன? ரஜினிகாந்த் படங்கள். அப்படி இருக்கும்போது அந்த நாட்டோட அதிபர் என்ன யோசிப்பார்? இப்போ ஒரு ஜாக்கி சான் படம் இங்கே ஓடுதுன்னா, ஒரு அர்னால்டு படம் இங்கே ஓடுதுன்னா, ஓ ஜாக்கி சானுக்கு இவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்கா நம்ம இந்தியாவில் அப்படின்னும் போது அந்த நடிகர் இங்கே வந்தாருன்னா ஒரு அரசியல் தலைவரோ இல்லை ஒரு சினிமா பிரபல சினிமா திரையரங்கு உரிமையாளரோ அவர் போய் மீட் பண்ணுவார். சார் உங்கள் படங்கள்லாம் இங்கே நல்லா ஓடிட்டுருக்கு, நீங்கள் வந்து ஒரு உண்மையிலே வந்து ஒரு வரப்பிரசாதம் நினைக்கும் போது என்ன ஆகும்? அப்போ அந்த நாட்டோட பிரதமரோ இல்லை அந்த ஸ்டேட்டோட முதலமைச்சரோ இல்லை ஒரு ஆளுநரோ கூட வந்து நேரில் வந்து நலம் விசாரிக்கிறதுக்கோ இல்லை வந்து நேரில் வந்து அவர் வாழ்த்துறதுக்கோ நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு கோணத்தில் தான் ரஜினிகாந்த் அவர்களை உலகம் முழுவதும் பார்க்குறாங்க. அவர் எந்த அரசியல் கட்சியை நம்பியோ இல்லை எந்த அரசியல் ரீதியாகவோ ஃபேமஸ் ஆகலை, வெறும் சினிமா துறையை மட்டுமே நம்பி ஃபேமஸ் ஆனவர். சினிமா துறையை விட்டுட்டு வேற என்ன ரஜினிக்கு தெரியும்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ரஜினி வந்து பல பிஸ்னஸ் மேனில் அவர்னா அம்பானியா இல்லை ரத்தன் டாட்டாவா இல்லை பெரிய உலக புகழ்பெற்ற பில்கேட்ஸ் அவர்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒன்றுமே கிடையாது. வெறும் சினிமா துறை, சினிமா துறையை மட்டுமே தான் அவர் நம்பி வந்தார். சினிமா துறையை உலகம் முழுக்க பரப்பியதுனால உலக நாடுகள் அனைத்திலும் உள்ள அதிபர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, அங்கே இருக்க நடிகருக்கு எல்லாருக்குமே ரஜினிகாந்த் வந்து ஒரு பரிச்சயமான முகம். ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அந்த மாதிரி ரஜினிகாந்தோட புகழ் இந்த உலகம் முழுக்க இருக்கிறதுனால அவர் எந்த நாட்டுக்கு சென்றாலும் அந்த அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க. சமீபத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த லூலு மாலுடைய ஓனரே வெளியில் வந்து ரஜினிகாந்த் அவர்களை வரவேற்று அவருடைய ரோல்ஸ் ராய் காரில் அந்த மாலே சுற்றி காமிச்சு அவருக்கு கோல்டன் விசா பட்டமும் வந்து கொடுத்துருக்காங்க. கோல்டன் விசா இங்கே நிறைய நடிகர்கள் வாங்கியிருக்காங்க. இப்போ நிறைய நடிகர்கள் வாங்கியிருக்காங்க, நடிகைகள் எல்லாருமே வாங்கியிருக்காங்க. ஆனால் என்ன, ரஜினிகாந்த் அவர்கள் இதுக்கு முன்னாடி வந்து அந்த கண்ட்ரிக்கு போயிட்டு சந்திச்சதில்லை யாருமே. அவர் முதல் முறையாக அந்த மாதிரி இப்போ சந்திச்சதுனால, சார் யார் யாருக்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம், நீங்கள் உலக புகழ்பெற்ற ஒரு நடிகர், உங்களுக்கே நாங்கள் கோல்டன் விசா கொடுக்கலாம். அந்த கோல்டன் விசாவுக்கு அவமானம் நினச்சி தான் அவங்க அதை கொடுத்துருக்காங்க. அந்த கோல்டன் விசா இருக்கிறதுக்கே பேர் இல்லை சார் ஒரு இதுன்றதுனால தான் ரஜினிகாந்த் அவர்களுக்கு சிறப்பு அந்த கோல்டன் விசாவை கொடுத்துருக்காங்க. அது வந்து கோல்டன் விசா வந்து அதனால் என்ன யூஸ் அப்படின்னு நிறைய பேர் ஆராய ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒன்றும் இல்லை, கோல்டன் விசா என்பது நீங்கள் அந்த 10 வருடங்களுக்கு நீங்கள் இலவசமாக வந்து விசா இல்லாமல் டிக்கெட் மட்டும் போட்டு அந்த நாட்டுக்கு பயணம் செய்யலாம். ஒவ்வொரு 10 வருடத்துக்கு பிறகு அதை நம்ம ரினியூல் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ எப்படி நம்ம பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி ஆச்சு ரினியூல் பண்ணுறோமோ அதே மாதிரி அந்த விசாவையும் நம்ம ரினியூல் பண்ணிட்டே இருக்கணும். மேக்ஸிமம் என்னென்னா பெரிய பெரிய முதலீட்டாளர்களுக்கு தான் அந்த கோல்டன் விசாவை கொடுப்பாங்க. அதாவது வந்து அந்த நாட்டில் முதலீடு பண்ணுறவங்க, இல்லை அந்த நாட்டோட பிஸ்னஸ் மேன், இல்லை அந்த நாட்டில் வந்து கிட்டத்தட்ட அந்த நாட்டுடைய குடியுரிமைக்கு சமமானது தான் அந்த கோல்டன் விசா என்பது.
அதனால் வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு கொடுக்கும்போது அந்த கோல்டன் விசாக்கு ஒரு பெருமைன்ற மாதிரி தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற நடிகர். இதனால தான் ரஜினிகாந்தை உலகம் முழுவதும் கொண்டாடுறாங்க.
கூலி திரைப்படத்திற்கு பிறகு இயக்குனர் சங்கருடன் மீண்டும் இணைகிறாரா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்?
இல்லை, அந்த மாதிரி செய்தி வந்து வந்துக்கிட்டு இருக்கிறது உண்மைதான். என்னென்னா இப்போ ஆல்ரெடியே வந்து அவர் நிறைய படங்கள் கையில் வச்சிருக்காரு. வேட்டையை நடிச்சிட்டு இருக்காரு. வேட்டையனுக்கு பிறகு கூலி நடிக்கிறாரு. கூலிக்கு பிறகு நெல்சனோட இயக்கத்தில் ஜெயிலர் 2 நடிக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் சுப்புராஜ் ஆல்ரெடி ஒரு கதையை சொல்லி வச்சு இது ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்தது சங்கரும் அந்த இதில் வந்து இணைஞ்சிருக்காரு. அந்த படத்தோடைய பட்ஜெட் கூட கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேலே செலவு பண்ணுற ரெடியாக இருக்க தயாரிப்பாளரும் ரெடியாக இருக்காங்க. ரஜினிகாந்த் தான் நான் 1000 கோடி வரைக்கும் செலவு பண்ணுற ரெடி இப்போ பட்ஜெட் அப்படின்ற மாதிரி ரெடியாக இருக்கிறதுனால சங்கர் இயக்க போவதாக ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை என்பது வந்து இன்னும் உறுதிப்படாத தகவலாக தான் இருக்குது. இருந்தாலும் இயக்குனர் சங்கர் வந்து ரஜினிகாந்த் படம் எடுக்கிறதுல அவருக்கு என்ன இதுவா அல்வா சாப்பிட்ற மாதிரி ரஜினிகாந்தை வச்சு படம் பண்ணோம்னா அவருக்கு வந்து அதான் சொன்ன கரும்பு தின்ன கூலி கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி கதை தான் சங்கர் அவர்களுக்கு.
சமீபத்தில் பெரிய பெரிய சினிமா துறையை சேர்ந்தவர்கள் இன்று வரை ஜெயிலர் தான் அதிக வசூல் செய்ததாக சொல்கிறார்களே, அது உண்மையா?
இந்த செய்தியை வந்து நான் பல யூடியூப் சேனல்களில் நான் பேசியிருக்கேன். அதாவது வந்து ஆர்கானிக் ஹிட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா இதை வந்து நீ ஒரு இடத்துல கூட நீ குறை சொல்ல முடியாது, ஒரு இடத்துல கூட இந்த படம் லாஸ்ன்னு சொல்லவே முடியாது. நீங்கள் வெளியிட்ட அனைத்து இடங்களிலுமே இந்த படம் வந்து சக்கப்போடு போட்டுச்சு. இதை நான் பல சேனல்களில் நானே சொல்லியிருக்கேன். ஜெயிலர் தான் இன்று வரை தமிழ் சினிமா ரிலீஸ் ஆன படங்களிலேயே அதிக வசூல் செய்த படம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இங்கே கீழே வந்து ஒரு சில தரப்பு நடிகர்கள் வந்து இல்லை இல்லை எங்கால் படம் தான் அதிகம், இல்லை இல்லை எங்கால் படம் தான் அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நாம் வந்து ஒரு திரையரங்க உரிமையாளரோ இல்லை நம்ம வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரோ கிடையாது. நாம் கலெக்ட் பண்ண செய்தியை தான் நம்ம சொல்கிறோம். அது முற்றிலும் உண்மையான செய்தி தான். இன்று வரை ஜெயிலர் திரைப்படம் தான் தமிழ் சினிமா உலகத்திலேயே அதிக வசூல் செய்த திரைப்படமாக இருக்கிறது. இது முற்றிலும் முழுக்க முழுக்க உண்மையான தகவல் தான். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் முதல் நாளே அத்தனை கோடி எடுத்தோமே, நாங்கள் வந்து 10 நாள் கழிச்சு இத்தனை போஸ்ட் அடிச்சோமே, அப்போ நாங்களாம் உண்மை இல்லை அப்படின்லாம் கேட்குறாங்க. இது வந்து என்னென்ன ஒரு நடிகரை திருப்திப்படுத்துறதுக்காக வேணாலும் போஸ்டர் அடிக்கலாம், வசூல் ரீதியாக சொல்லலாம். பட் ஆனால் உண்மை நிலவரம் என்னன்றது இங்கே அண்டர் கிரவுண்டில், அதாவது வந்து ரியாலிட்டி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் உண்மையான வசூல் நிலவரம், எந்த திரைப்படம் அதிக வசூல் செய்தது இங்கே தமிழகத்தில் மற்றும் உலகளவில் எந்த தமிழ் திரைப்படம் அதிக வசூல் செய்தது என்பது இங்கே இருக்கிற திரையரங்கு உரிமையாளராக இருக்கட்டும், விநியோகஸ்தராக இருக்கட்டும், ஏன் இன்னும் சொல்லப்போனால் பல எக்ஸிபியூட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து எல்லாருக்குமே தெரியும் இந்த திரைப்படம் தான் இதுவரை அதிக வசூல் செய்த திரைப்படம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த திரைப்படத்துக்காக எந்த விதமான ஸ்பெஷல் ஷோவும் போடலை, எந்த விதமான டிக்கெட் ரேட்டு ஏற்றி கொடுக்கல. நார்மலாக 120 130 தேட்டரில் என்ன ரேட்டு விற்பாங்களோ அந்த ரேட்டுக்கு தான் இந்த படத்தையே விற்றாங்க. அப்படி இருந்தும் இந்த திரைப்படம் அவ்வளோ பெரிய ஆர்கானிக் ஹிட்டு அடித்தது காரணமே இதுதான் ரீசன். முழுக்க முழுக்க இன்று வரை தமிழ் சினிமா உலகத்தில் அதிக வசூல் செய்த திரைப்படமே ஜெயிலர் தான்.
இறுதியாக ஒரு கேள்வி. சமீபத்தில் வெளியான ராமராஜன் நடித்த சாமானியன் படம் எப்படி, வசூல் நிலவரம் எப்படி சார்?
அதாவது திரு ராமராஜன் அவர்களே ரீஎன்ட்ரி கொடுத்ததை நம்ம வரவேற்கிறோம். கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சபட்ச நட்சத்திரமாக திகழ்ந்தவர் தான் ராமராஜன் அவர்கள். குறிப்பாக சொல்லப்போனால் பிஎன்சி சென்டர்களில் கொடிகட்டி பறந்தவர் ஒரு காலத்தில் 80s 90s கொடிகட்டி பறந்தவர் திரு ராமராஜன் அவர்கள்னால் அது மிகையாகாது. உண்மையிலேயே வந்து ரஜினிக்கு இணையாக பிஎன்சி சென்டரில் அவருடைய படங்கள் நல்லாவே ஓடி இருக்கு. அப்பேற்பட்ட நடிகர் வந்து திடீர்னு நடுவில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாரா இல்லை என்ன காரணம் தெரியல, நடுவில் படங்களை நடிக்காமல் போயிட்டார். திரும்பவும் அவர் கம்பேக் கொடுத்தது ஒரு நல்ல விஷயம் தான். அதை நம்ம எல்லாருமே வரவேற்கணும். ஏன்னா ஒரு எப்பேற்பட்ட நடிகர் அவர் எப்பேற்பட்ட ஹிட் கொடுத்து அந்த நடிகர் திரும்பவும் கம்பேக் கொடுத்தது நல்லது தான். ஆனால் கம்பேக் கொடுக்கும்போது என்ன ஆகுனா ஒரு நல்ல ஒரு சூப்பரான படத்தில் கொடுத்துருக்கலாமே அப்படின்னு தான் இப்போ தோண வைக்குது. என்ன இந்த படத்தோடைய விமர்சனமும் சரி வசூலும் சரி பெரிதளவில் இல்லை அப்படின்னு தான் வந்து இங்கே திரையரங்கு உரிமையாளர்களுடைய கருத்தாக நிலவுது. அதே மாதிரி இங்கே நிறைய பேருக்கு இந்த படம் ரிலீஸ் ஆனதே தெரியல அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் சொல்கிறாங்க. இருந்து எது இருந்தாலும் அவருடைய செகண்ட் இன்னிங்ஸ் கொடுத்தது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு செய்தியாக தான் இப்போ நம்ம பார்க்குறோம்.
Thank you sir.
Thank you very much madam.
நம்ம வேலவன் ஸ்டோர்ஸ்ல என்னோட ஷாப்பிங்கை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஆஃபர்ஸும் எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ சீக்கிரமே வந்து உங்களோட ஷாப்பிங்கை கம்ப்ளீட் பண்ணுங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.